பிரபல கவர்ச்சி நடிகை சில்க் சுமிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தனது முப்பத்தி ஐந்தாவது வயதில் அவர் தற்கொலை செய்து கொண்டதாகவும் சாவில் மர்மம் இருப்பதாகவும் இரு விவாதங்கள் நடந்தன சில்க் சுமிதா வாழ்க்கை சினிமா படமாகவும் வந்தது இந்த நிலையில் சில்க் சுமிதா மரணம் குறித்து கவர்ச்சி நடிகை ஜெயமாலினி தற்பொழுது அளித்துள்ள பேட்டியில் குறுகிய காலத்திலேயே பெயரும் பணமும் புகழும் சம்பாதித்தவர் சுமிதா படப்பிடிப்பு அரங்கில் எங்களுடன் அவர் பேசவே மாட்டார் ஒரு படத்தில் ஹீரோவை சுற்றி வரும் நடிகைகளாக நான் மற்றும் எனது சகோதரி ஜோதிலட்சுமி சில்க் சுமிதா ஆகிய மூன்று பேரும் நடித்திருக்கிறோம் நல்ல நிலையில் இருந்தும் சுமிதா தற்கொலை செய்து கொண்டது வருத்தமான விஷயம் ஆனால் சுமிதா வாழ்க்கையில் செய்த பெரிய தவறை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் காதலிக்கலாம் தவறில்லை ஆனால் பெற்றோரை ஒதுக்கி வைக்கக்கூடாது அவர் தனது தாயாரையும் சகோதரனையும் ஒதுக்கி வைத்துவிட்டு ஒருவரை மட்டும் நம்பி வாழ்ந்தார் உறவினர்களை பக்கத்தில் வைத்து கொண்டால் பாதி அவர்கள் தின்றாலும் கொஞ்சமாவது நமக்காக வைப்பார்கள் ஆனால் இரத்த சம்பந்தம் இல்லாதவர்களை வைத்து கொண்டால் அதுவும் நமக்கு உறவினர்கள் ஆதரவு இல்லை என்று அவர்களுக்கு தெரிந்தால் ஏமாற்றுவார்கள் அப்படித்தான் சுமிதாவும் பலியாகிவிட்டார் என்றார்